ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோ எதுவும் இல்லை நம்ம சேனலில். நம்ம ரொம்ப நாள் ஆச்சு கார்டன் வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து நாகப்பழம் மரம் நம்ம வீட்டு வாசல்லாம் முளைச்சிருந்தது. அது வந்து நான் தானாக முளைச்சது தான். நாங்கள் சாப்பிட்டுட்டு போட்டதில் ஏதோ ஒரு கொட்டையில் முளைச்சி வந்துடுச்சு. நிறைய முளைச்சி வந்தது, பிடுங்கி போட்டுட்டேன். நிறைய செடி இருந்தது, ரொம்ப நிறைய செடி இருந்தது, எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டேன். இது ஒன்று அப்படியே மிஸ் ஆகி அப்படியே வளர்ந்துருச்சு. வளர்ந்து பார்த்தா இலெல்லாம் நல்லா பெருசு பெருசாக ரொம்ப அழகாக வளர்ந்துருந்தது. இப்போ இப்படி பார்க்குறதுக்கு இருக்குது, ஆனால் குட்டியில் இருக்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. சரி ஓரமாக தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். அது நல்லா ஒரு ஆள் உயரத்துக்கு நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த இலையிலலாம் வந்து ஒரு மாதிரி இலையெல்லாம் மடக்கி மடக்கி சுருட்டி சுருட்டி வச்சுருக்கு. ஏதோ ஒரு பூச்சி மாதிரி இருக்குது அதில். அதனால் அதை என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. நான் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணேன், சிஸ்ஸரை வச்சு இன்றைக்கி அது எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டுட்டேன். நிறைய இருந்தது. அது என்ன பூச்சி கூடு கட்டியிருக்கா, இல்லை அந்த செடிக்கு வந்து பூச்சி தாக்கியிருக்கா அப்படின்னு கூட எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா அனுபவம் இல்லை, நாகப்பழம் மரம் வச்ச அனுபவம் இல்லை. இல்லை பாய் சுருட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எல்லா இலையிலையுமே சுருட்டி சுருட்டி பாதி இலையை கட் பண்ணி அப்படியே சுருட்டி சுருட்டி பூச்சி இருக்குது. அதுக்குள்ளார பூச்சி தான் இருக்குது போல். ஒருத்தவங்க சொன்னாங்க பூச்சி தாம்மா இருக்கும் அது உள்ளே அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் தெரியல, ஆனால் பூச்சி மாதிரி தான் தெரியுது. இலையோட பேக் சைடில் கூட கொஞ்சம் க புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக இருக்குது. இலை பார்த்திங்கன்னா ரொம்ப நீட் நீட்டாக இருக்குது. அது வந்து நாட்டு பழம்னா குண்டு குண்டாக இருக்கும்ல, இது வந்து நீட்டாக இருக்குமா அந்த பழம் போல் இருக்குது. இலையே வந்து நீட்டாக இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது இலை, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். செடிக்கு தண்ணி, நம்ம தண்ணி எல்லா செடிக்கும் ஊற்றுற மாதிரி இதுக்கும் தண்ணி ஊற்றுவேன் நான். அப்படியே முளைச்சி அழகாக வந்தது, நல்லா தலை தலைன்னு வந்தது. மாடு வேறு வைக்கிறதில்ல, வீட்டுக்கு உள்ளே இருந்தால் மாடு ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, இது வெளியில் இருக்குது, அவுட்டரில் இருக்குது. மாடு வேறு அப்பப்போ வந்து நல்லா மேய்ஞ்சிட்டு போயிடுது. அதையும் மீறி நல்லா துளுத்துட்டு வந்துச்சு செடி. சரின்னு விட்டாச்சு, அது நிழலுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போது அந்த இலைலாம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன், அந்த இலையெல்லாம் சிசர் எடுத்து இன்றைக்கி அதுதான் வேலை செஞ்சேன். ரொம்ப நாளாச்சு கார்டன் ஒர்க் பண்ணி. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணேன், அந்த மரத்தை முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா இல்லாத இலையெல்லாம் அடியில் ஒரு மாதிரி பூச்சி மாதிரி இருக்க இலையெல்லாம் கட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்.
எல்லாம் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். சுருண்டு சுருண்டு இருக்கு பாருங்கள், அது மாதிரி தாங்க இருக்குது. அது என்னதுன்னு சொல்லுங்கள்.
இந்த செடி வந்து ஒன் இயர் ஆகுது. எப்போ காய்க்குன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியல.